எல்லாருக்கும் வணக்கங்க. சமீபத்தில் நம்ம நிறைய நியூஸ் கேள்விப்பட்டுட்ருக்கோங்க. அதில் ஒரு முக்கியமான நியூஸ் வந்துட்டு கொல்கத்தாவில் இருக்கிற அரசு மருத்துவமனையில் வந்துட்டு வேலை பார்க்குற ஒரு பிஜி டாக்டரை வந்துட்டு கற்பழித்து கொலை பண்ணியிருக்காங்கங்க. ஒரு பெண் மருத்துவர் அவங்க கிட்டத்தட்ட 36 மணி நேரம் உழைச்சிட்டு தூங்குறதுக்காக செமினார் ஹாலுக்குள்ளே போயிருக்காங்க, ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக. ரெஸ்ட் விடிய காலம் 3 மணிக்கு அந்த டாக்டரை வந்துட்டு ஒரு காம கொடூரன் வந்துட்டு கற்பழித்து கொலை பண்ணியிருக்கான். மது போதையில் ஃபுல்லாக குடிச்சிட்டு வந்துட்டு கொலை பண்ணியிருக்காங்கங்க. ரொம்ப கொடுமையான நியூஸ். இதை எதிர்த்து இந்தியா முழுக்க இருக்கிற எல்லா மருத்துவர்களும் பயங்கர ஸ்ட்ரைக் பண்ணிகிட்ருக்காங்கங்க. ஏன்னா ஒரு ஹெல்த் கேர் ஒர்க்கராக எங்களுக்குமே அந்த கஷ்டம் மனசுக்குள்ளே அவ்வளோ கஷ்டமாக இருக்குங்க. ஒரு யூஜி பிஜி டாக்டர்ஸ் படுற கஷ்டம் என்னங்கிறது நாங்கள் கண்கூடாக பார்க்குறோங்க. ஏன்னா அவங்களுக்கு தண்ணி குடிக்க நேரம் இல்லாமல், சாப்பிட நேரம் இல்லாமல், முக்கியமாக தூங்குறதுக்கு நேரம் இல்லாமல் அவ்வளோ உழைப்பாங்கங்க. ஃபுல்லாக பேஷண்ட்டு கூடவே பேஷண்ட்டுக்காகவே உழைப்பாங்க. 24 ஹவர்ஸ் ஒரு பேஷண்ட்டு சிக்காயிட்டாலோ இல்லை பேஷண்ட்டுக்கு நாளைக்கு ஆப்ரேஷன் என்ன பண்ணணுன்னாலும் 24 ஹவர்ஸ் ஃபஸ்ட்டு மானிட்டர் பண்ணுறது யூஜி பிஜிஸ் தாங்க. அந்த மாதிரி வந்து உழைக்கக்கூடியவங்க. இந்த மாதிரி ஒரு கடவுளுக்கு நிகரான மருத்துவர்களை வந்துட்டு இந்த மாதிரி கொடுமையாக கொல்கிற காம கொடூரம்லாம் நாட்டில் விடவே கூடாதுங்க. இதுக்காக இந்தியா முழுக்க இருக்கிற டாக்டர்ஸ் எல்லாம் பயங்கரமாக போராட்டம் பண்ணிகிட்ருக்காங்க. நாமும் இதுக்கு வந்து கடுமையான எதிர்ப்பு தெரிவிக்கிறோங்க.